Hi and அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel JJ kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திருநெல்வேலி ஸ்பெஷல் வெள்ளானம் தாங்க பார்க்க போகிறோம். அது செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நார்மல் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா கொத்தமல்லி எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அப்புறம் இது வந்து ரம்ப இலைன்னு சொல்லுவாங்க. ஊர்லெல்லாம் எல்லா முஸ்லீம்ஸ் வீட்லேயும் மோஸ்ட்லி வச்சுருப்பாங்க ரம்ப இலைன்னு. இப்போ சென்னையிலுமே மார்க்கெட் சைடில் கிடைக்கிது. இது போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். கிடைச்சா மிஸ் பண்ணாமல் வாங்கி போடுங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆஸ் யூஷுவல் பட்டை 2, கிராம்பு 2, கொஞ்சம் ஏலக்காய், கூடவே கொஞ்சம் கடல்பாசி, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கசகசா, ஒரு 5-6 பாதாம் சேர்த்துக்க வச்சுக்கோங்க. ஒரு 4 துண்டு போல் தேங்காய். இதெல்லாம் அரைக்கிறதுக்கு தேங்காய், ஒரு கூடவே 4 பச்சை மிளகா. நம்மளுக்கு வெள்ளானத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான் போட போகிறோம். அதனால் 4-5 பச்சை மிளகா, ஒரு குழிக்கரண்டி தனியாத்தூள். இப்போ ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் வெள்ளானம் சேர்த்துக்கு ஃபஸ்ட்டு இந்த மசாலாலாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கணும். அதுக்கு நம்ம அந்த பாதாம், கசகசா, சோம்பு கூட ஒரு சின்ன துண்டு தேங்காய் போட்டு பச்சை மிளகாவையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அது நல்லா பேஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அந்த தனியாத்தூளை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்துட்டோன்னா அது வந்து தேங்காய் நல்லா அரையாமல் போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு பச்சை மிளகாவையும் அந்த மசாலாவையும் அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம தனியாத்தூளை சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிக்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துக்கலாம். அது பட்டை கிராம்புலாம் வெடிச்சதுக்கப்புறம் நம்ம ரம்ப இலைன்னு சொன்னேன் இல்லையா, அது இல்லைன்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த பிரிஞ்சி இலை சொல்லுவாங்கள்ல, அந்த பிரியாணி இலை போட்டுக்கலாம். பிரியாணி இலை போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் மிதமான தீயில நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சேர்த்து மிதமான தீயில வதக்கி ப்ரௌன் கலர் ஆன பிறகு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ரெண்டு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் அதில் நம்ம புதினா மல்லி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பாதி மட்டும் இப்போ ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நீங்கள் வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஒவ்வொரு ஸ்டெப்புமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டும் அந்த ஸ்மெல்லும் கிடைக்காது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் நம்ம புதினா மல்லி சேர்த்து இப்போ வதக்கிக்கணும். வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நான் உங்கள்கிட்ட தயிர் சொல்ல மறந்துட்டேன். ஸோ தயிர் மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு போட்டு புதினா போட்டதுக்கப்புறம் தயிர் ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை கிளறிட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க தக்காளி, மீதி உள்ள புதினா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு கலர் அட்ராக்ஷனுக்காக மட்டும்தான். லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா லைட்டாக ஒரு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர சொல்ல நல்லா இருக்குன்றதுக்காக கொஞ்சோண்டு தனி மிளகாய் பொடி போட்டுட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு இப்போ நம்ம தக்காளியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். புதினா மல்லியில் சேர்த்து ரெண்டு வதக்கிட்டு தக்காளி கொஞ்சம் மசிற அளவு வதக்கிக்கங்க. நம்ம இதுக்கு மஞ்சத்தூளோ வேறு எதுவுமே போடக்கூடாது கலருக்கு. அது வெள்ளானன்னா கொஞ்சம் அந்த பச்சை மிளகாயோட இது மட்டும்தான் இருக்கும். அதனால் சும்மா கலர் லைட்டாக தான் ஒரு அட்ராக்ஷனுக்கு அந்த தனி மிளகாத்தூள் போட்டிருக்கோம். தக்காளி கொஞ்சம் வதக்கட்டும், ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம், லைட்டாக வதங்கினா போதும், ஓரளவு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதில் மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்துட்டு நம்ம மட்டனுக்கு தேவையான உப்பையும் அதில் சேர்த்துக்கலாம். மட்டனை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு, இப்போ இந்த ஸ்டெப் ரொம்ப ரொம்பவே முக்கியம். உப்பு சேர்த்து அதில் ஒரு 2 வதக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை மூடிய திருப்பி போட்டு, அதாவது இப்போ நான் போடுவேன் பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட்டு ஒரு சிம்மில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் போல் சிம்மில் போட்டு அப்படியே அது வந்து இருக்கட்டும், குக் ஆகட்டும். அப்போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா வந்து நம்ம மட்டனில் இறங்கும். அது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் விட்டுருங்க சிம்மில் வச்சுட்டு. அதுக்கப்புறம் நம்ம இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, தேங்காய், பச்சை மிளகா, அந்த சோம்பு எல்லாம் அதை எடுத்து இப்போ கலந்துக்கலாம். கூடவே அந்த ஜாரை அலசி மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். ஆல்ரெடி மட்டன்லேருந்து கொஞ்சம் தண்ணி ஊறி வரும், அதனால் தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம். நம்ம தண்ணி ரொம்ப இப்போ சேர்த்தோம்னா விசில்லையே எல்லாமே வந்துடும். ஸோ நம்ம அந்த அரைச்சி விட்ட மசாலா கூட கொஞ்சமாக தண்ணி அலசி மட்டும் விட்டு விசில் போட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் மட்டன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். திருநெல்வேலியில் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இந்த குழம்பு தான் வைப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஸ்மெல்லு. நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. ஸோ இப்போ இந்த டைமில் நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுக்கலாம். ஒரு 4 விசில் போட்டுக்கோங்க. ஒரு 4 விசில் போல் போட்டுக்கோங்க. குக்கர் க்ளோஸ் பண்ணி இந்த டைமில் நம்ம தேங்காய் எடுத்து வச்சுக்கலாம், மீதி தேங்காய், அந்த தேங்காவையும் அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய் அரைச்சாச்சு, அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ குக்கர் விசில் விட்டு முடிஞ்சிருச்சு, ஆவி அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான ஃப்ளேவரில் இருக்குங்க. உண்மையிலேயே இது நீங்கள் செஞ்சு பார்க்க சொல்ல தான் அந்த ஃப்ளேவர் உண்மையிலேயே நல்லாயிருக்கும். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துருக்க இல்லையா தேங்காய், வெறும் தேங்காய், அந்த தேங்காவை ஊற்றி நல்லா கொஞ்சம் அலசி ஊற்றி இப்போ தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது எனக்கு, அதனால் கொஞ்சம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இப்போ கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி விட்டு கலந்து விட்டு பார்க்கலாம். குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குங்க. அதனால் நான் இன்னும் கொஞ்சமே தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடுறேன். குழம்பு இந்த மாதிரி நல்லா கொலகலன்னு குழச்சி விடுறேன். மறுபடியும் சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு வச்சுருங்க.
நல்ல இந்த மாதிரி கொதிச்சவனா மூடி போட்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான கம கமனு வாசத்தோட திருநெல்வேலி ஸ்பெஷல் வெள்ளானம் ரெடி ஆயிடுச்சுங்க. மட்டன் வெள்ளானம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Thank you.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.